வடக்கு கிழக்கை ஸ்தம்பிக்க வைக்கக்கூடிய ஒரு அறவழி போராட்டத்தை, முழு வடக்கு கிழக்கினுடைய சிவில் நிர்வாகத்தை ஸ்தம்பிக்கக்கூடிய விதத்திலே 1961ஆம் ஆண்டிலே தமிழரசு கட்சி 56 நாட்கள் எவ்வாறு வடக்கு கிழக்கிலே இருக்கக்கூடிய கச்சேரிகளை முடக்கினார்களோ அது போன்ற ஒரு போராட்டத்தை நல்லாட்சி என்று வந்த நாசமா போன ஆட்சியிலும் அரசியல் கைதிகளுக்கு எந்த விதமான தீர்வையும் பெற்றுக் கொடுக்காதவர்கள் இன்றைக்கு அதன் பின்னர் ரணில் விக்ரமசிங்க ஏதோ வெட்டி விழுத்த போகின்றார் என்று சொல்லி ஆதரவு கொடுத்தவர்கள், சஜித் பிரேமதாசாவுக்கு ஆதரவு கொடுத்தவர்கள், நீதி அமைச்சராக இருக்கக்கூடியவர், பிரதி நீதி அமைச்சராக இருக்கக்கூடியவருடைய கருத்துக்கள் எல்லாம் அரசியல் கைதிகள் எவருமே இல்லை. நீண்ட காலமாக தடுத்து வைக்கப்பட்டிருக்கக்கூடிய Tamil அரசியல் கைதிகள் விவகாரத்திலே தொடர்ந்து ஆட்சிகள் மாறினாலும் காட்சிகள் மாறாது என்பது போல நடவடிக்கைகள் அது மஹிந்த ராஜபக்ச காலம் தொடக்கம் இன்று வரை நீண்டு கொண்டு இருக்கின்றது. நல்லாட்சி என்று வந்த நாசமா போன ஆட்சியிலும் அரசியல் கைதிகளுக்கு எந்த விதமான தீர்வையும் பெற்றுக் கொடுக்காதவர்கள் இன்றைக்கு அதன் பின்னர் ரணில் விக்ரமசிங்க ஏதோ வெட்டி விழுத்த போகின்றார் என்று சொல்லி ஆதரவு கொடுத்தவர்கள், சஜித் பிரேமதாசாவுக்கு ஆதரவு கொடுத்தவர்கள் எல்லோருமே இன்றைக்கு பேச்சுக்கள் என்ன நடந்து கொண்டிருந்தாலும் Tamil அரசியல் கைதிகள் தொடர்ந்து தடுத்து வைக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள் என்ற ஒரு வேதனையான ஒரு நிலைமைதான் இருந்து கொண்டிருக்கின்றது. இலங்கையினுடைய வரலாற்றிலே ஆயுத புரட்சியை நடத்திய ஜேவிபியினர் ஒரு தடவை அல்ல ரெண்டு தடவைகள் அவர்களுக்கு பொது மன்னிப்பு வழங்கப்பட்டது. அது ரோகண விஜயவீராவாக இருக்கட்டும், அதன் தலைவராக இருக்கட்டும், மற்றவர்களாக இருக்கட்டும், அவர்களுக்கு வழங்கப்பட்ட நிலைமையின் பின்னர் தான் இன்றைக்கு அவர்கள் இன்றைக்கு ஆட்சி பீடம் ஏறி இருக்கிறார்கள். ஆகவே இவ்வாறு இந்த ஆயுத புரட்சியை நடத்தி அதிலே விடுதலை பெற்றவர்கள் அவர்கள் தங்களை ஆட்சி பீடத்திலே இன்றைக்கு சர்வதேச நாடுகளுக்கு எல்லாம் ஓடித்திருக்கின்ற பொழுது இவர்கள் மாத்திரம் பயங்கரவாதிகளாக தெரிந்து கொண்டிருப்பதும் எவ்வாறு என்ற ஒரு கேள்வி எழுகிறது. தண்டிக்கப்பட்டு விட்டார்கள். அதே போல நீதி அமைச்சராக இருக்கக்கூடியவர், பிரதி நீதி அமைச்சராக இருக்கக்கூடியவருடைய கருத்துக்கள் எல்லாம் அரசியல் கைதிகள் எவருமே இல்லை என்று தெரிவிக்கின்ற கருத்துக்கள் மிக மோசமான நிலைமை. அவர்கள் தடுத்து வைக்கப்பட இருப்பதை விட மிக மோசமான ஒரு நிலைமையாக இருந்து கொண்டிருக்கிறது. ஆகவே இதை அவர்கள் ஒன்றை அவர்களை விடுதலை செய்து ஜனாதிபதியினால் பொது மன்னிப்பை வழங்க முடியும் தண்டனை விதிக்கப்பட்டவர்களுக்கு. தண்டனை விதிக்கப்படாதவர்களுக்கு அவர்கள் அந்த வழக்குகளிலே இருந்து விடுதலை செய்து அவர்களை விடுவிக்க முடியும். ஆகவே மிகச் சொற்பமானவர்களை வைத்துக் கொண்டு சுமார் 20 பேர் தான் இன்றைக்கு அரசியல் கைதிகள் இருப்பவர்களையும் விடுதலை செய்வதற்கு தயங்குகிறார்கள். சிங்கள மக்கள் கொந்தளிப்பார்கள் என்ற சாட்டெல்லாம் விட்டுவிட்டு உடனடியாக இந்த எதிர்வரும் சித்திரை பொங்கலையாவது அவர்கள் வீடுகளிலே கொண்டாடக்கூடிய விதத்திலாவது அவர்கள் விடுதலை செய்யப்பட வேண்டும். இல்லாவிட்டால் வடக்கு கிழக்கை ஸ்தம்பிக்க வைக்கக்கூடிய ஒரு அறவழி போராட்டத்தை tamil அரசியல் கட்சிகளும் அதே போல இந்த அரசியல் கைதிகளுக்கான விடுதலையான அமைப்புகள் போன்றவற்றை இணைந்து முழு வடக்கு கிழக்கினுடைய சிவில் நிர்வாகத்தை ஸ்தம்பிக்கக்கூடிய விதத்திலே 1961ஆம் ஆண்டிலே தமிழரசு கட்சி 56 நாட்கள் எவ்வாறு வடக்கு கிழக்கிலே இருக்கக்கூடிய கச்சேரிகளை முடக்கினார்களோ அது போன்ற ஒரு போராட்டத்தை முன்னெடுத்தால் ஒழிய அதுவும் வேறு வழி இல்லை. அது 61 பிப்ரவரியிலே ஆரம்பித்து ஏப்ரலிலே அது இராணுவத்தினருடைய முற்றுகை அடக்குமுறை மூலம் முறியடிக்கப்பட்டது. அதுபோல ஒரு நிலைமையை உலகத்துக்கு காட்டக்கூடிய விதத்திலே செய்யாமல் இந்த அடையாள போராட்டங்கள் எல்லாம் இவர்களுக்கு வரும் கண்துடை வரும், இதையெல்லாம் சட்டை பண்ணுவார்களா என்று தெரியவில்லை. ஆகவே இந்த ஆட்சியாளர்கள் இந்த கையெழுத்து கோரிக்கையை ஏற்று இவர்கள் விடுதலை செய்யாவிட்டால் உடனடியாக ஒரு பரந்துபட்ட போராட்டத்துக்கு தயார்படுத்த வேண்டும் என்ற அறைகூவலை நான் இந்த இடத்திலே விடுக்க விரும்புகிறேன். நன்றி.